நம்ம Thamos travel. இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம பைக்கு பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் போயிடுச்சு. கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது ஸ்பீட் போன் பண்ண பண்ணுறோம், பண்ணிக்கலாம் வாங்க. கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே கண்ட்ரோல் தான், டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் கண்ட்ரோலு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் டிசி. இப்போ நம்ம காலைல ஒயரிங்கில் பிரிச்சாச்சு. இப்போ நம்ம க கனெக்ட் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீட்டருக்கு வர ஒயர் வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா சாவியோடது, சாவி பார்த்தீங்கன்னா சாவியோட ஒயர் வரும் உங்களுக்கு. அப்புறமேட்டு சென்சார், த்ராட்டில் சென்சார் ஒயரு. இது பார்த்தீங்கன்னா brake, high level brake sensor இது. அவ்வளோ கைஸ். இது பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் உங்களுக்கு ஃபிட் பண்ணிவிட்டு ஒயரிங்லாம் எல்லாம் டேக் போட்டு கட்டிட்டு உங்களுக்கு பேட்டரி கனெக்ஷன் பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான். எல்லாத்தையும் கழட்டி விட வேண்டியது, அப்படியே கழட்டி விட வேண்டியதான். அவ்வளோ கைஸ். உங்களுக்கு உங்களுக்கு கழட்டி முடிச்சு பேட்டரி உள்ள வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பேட்டரி உள்ள வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. சுவிட்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெவிக்விக் போட்டு தான் ஒட்டணும் நம்ம. அதனால் சுவிட்ச் ஒட்டிடலாம். பார்த்தீங்கன்னா சுவிட்சு கனெக்ட் பண்ணியிருக்கோம். சுவிட்ச் வச்சு கனெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். பக்கா இருக்கும். நாங்கள் தான் எல்லாமே. பார்த்தீங்கன்னா நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹார்ன் கனெக்ட் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹார்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வரும் ஒரு பீஸு. பாருங்கள், பார்த்தீங்கன்னா உயிங் உயிங் கத்துறது. பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அடிக்குதுன்னு. பார்த்தீங்கன்னா கனெக்ட் கொடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா அடிக்குது. பிரேக் பிடிச்சிங்கன்னா அடிக்கும்.
பக்கா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பொல்லாதவன் பைக் வர மியூசிக் ஒன்று வாங்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இது நூற்றி ஐம்பது ரூபா தான். இது பார்த்தீங்கன்னா பிரேக் பிடிச்சா நம்மளுக்கு சவுண்ட் வர மாதிரி. இது பார்த்தீங்கன்னா ஆறுன்னு. இது பார்த்தீங்கன்னா நம்ம பிரேக் பிடிச்சா சவுண்ட் வர மாதிரி. பிரேக் பிடிச்சா மியூசிக் வரும். அதை அவங்க அதையும் செக் பண்ணி பார்த்துருவோம். பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இப்போ நம்ம கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம பிரேக் பிடிச்சிங்கன்னா அடிக்கும். பார்த்தீங்கன்னா பக்கா இருக்குது. பார்த்தீங்கன்னா கழண்டி கிடக்கு பாருங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் வச்சுருக்காங்க. உள்ள ஸ்பீக்கரு, ஒரு போர்டு எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேப்பர் ஏதாவது உள்ள வச்சுருக்காங்க. இதை அப்படியே வச்சுருவோம். பார்த்தீங்கன்னா பிரேக் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அடிக்கும். சரிங்க, அப்படியே சாம்பிள் சும்மா ஓட்டி கட்டுறேன். பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் வேறு ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பக்கம் ரெடி ஆயிடுச்சு. வண்டியெல்லாம் ரெடி பண்ணிடுச்சு. டுவெண்ட் முப்பத்தாறு வோல்ட்டு முப்பத்தாறு வோல்ட்டு இருபது ஏஹெச் போட்டிருக்கோம் வண்டிக்கு. பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா பிரேக் பிடிச்சா வண்டிக்கு மியூசிக் ஒன்று மாட்டிருக்கோம் பாருங்கள். போட்டா போட்டா பார்த்தீங்கன்னா கிளம்பிருக்கிறோம்.
வண்டி நிற்கிது, பெரிய வண்டி.
ம்.